போதும் இப்படியே அப்படி இந்த காரணத்தானா கலந்து வர்றதுக்காக சாப்பாடு வாங்க வர்றதுக்கு வாங்க.
இன்னும் அவர் வரல, அப்புறம் எப்படி போறாங்க? சாப்பிட போவாங்க.
ஏக்கா செவ்வாய்க்கிழமையே வந்துட்டா இருக்கா, என்ன வல்ல வல்லைன்னு கிடக்க? அந்த 5 மணி 6 மணிக்கு தான் அப்படியே வந்து தாத்தா அப்படி அளப்பாரு. செவ்வாய்க்கிழமை சாயந்தரமே வந்துட்டார்.
இன்னைக்கு அன்னைக்கு வந்தாலுமே இன்னைக்கு வராருல, வரக்கணும் தானே. இந்த தனம் முடிச்சோம் கூட்டம் வந்து உள்ள இறங்கி வெளியே வரையில சனம் பார்க்கணும்னு தானே வராங்க. ஏப்பா செவ்வாய்க்கிழமை வந்துட்டா போயிட்டாரு நேற்று மங்க மகாநாட்டுக்கு.
இனிமே
கொடுமை
வந்துட்டாருண்டாங்கப்பா. வந்து செவ்வாய்க்கிழமை சாயந்தரமே வந்துட்டாரு. மேடை ஓட்டிருக்காங்க, மேடையிலே இருக்காரு அப்படின்ட்டாங்க. அது
அப்ப சரி ஓ பேசி பேசி அப்புறம் ஏன் முடிச்சோன்னு வருமா?
ஏக்கா அவர் காமிக்கணும்ல படத்துல அப்படி தானே அவர் பேச்சா அவன் பேச்சிருக்க.
ஐயா வாராரு இன்னைக்கு. ஏன் இன்னைக்கு வாராரு இல்லடா மகன் பாரு இந்த விஜய் வரானா?
என் பேரை விஜய்னு சொல்லு.
அஜய் வாரானா? என் பேரே பரவே சொல்றேன், வந்து செவ்வாய்க்கிழமை வந்துட்டு போயிட்டாரான்.
ஏன் வந்துட்டு போயிட்டாருடா சொல்றேன். இங்கெல்லாம் எங்கன்னு இடம் திறந்த உனக்கு இருக்க என்ன சண்டையா இதுன்னு அப்பயே இப்படி செவ்வாய்க்கிழமை வந்து இங்கேயே இருக்காருன்றாங்க.
அப்ப நீ என்ன சொல்ற? அப்புறம் செவ்வாய்க்கிழமை வந்து இங்கே இருக்காரு,
மேடையில இருக்காரா?
ஐயா ஏத்தா செவ்வாய்க்கிழமை வந்து இருக்காரா அங்க?
சும்மா கிறுக்கோலப்படுத்துறது.
நேத்து வந்தாரு. நேத்து வந்து மதுரையில இருக்காரு. இன்னைக்கு தான் இங்க வருவாரு.
இனிமே அவர் வந்து
இங்கே வந்து இருக்காரு. இங்க வந்து இருக்காங்களா? இங்க வந்து இருக்க மாட்டாங்களா? மருதையில வந்து இருக்காராம்.
இந்த வெயில்ல வந்து இருப்பாரா?
இங்க மேடையில இருக்கிறதாவது சொல்லி பேசின ஆளுங்க கிளர்க்கோளுக்கு நேற்று பேசுனது எனக்கு தெரியும்.
மருதையில வந்து இருக்காராம் அந்த சொல்றாங்க வரும். மருதையில இருந்து இருக்காராம் வந்து இன்னைக்கு இங்க வராங்களாம்.
ஆமா வந்துட்டாரு. இவருக்கு ஒரு மேடை கட்டியிருக்காங்களா? இது இருக்கு. இந்த மேடை இடம்டா.
இருப்பாரா?
இந்த தங்கச்சி சொல்லு, இந்த வெயில வந்து அவர் எப்படி இருப்பாரு?
என்னது?
நீங்க என்ன எப்படி பேசு?
ஏப்பா அது மேடை கட்டி அவருக்கு வீடு என்னடா அட்டை அடைச்சிருக்காங்களாம்லப்பா. காத்தாடி கீத்தாடி எல்லாம் இருக்காம்ல சொல்றாங்கப்பா. அந்த அம்மனத்தை கண்டா நேற்று பேசின ஆளுங்க, நேற்றுக்கு நான் பொம்பளைய பேசின ஆளுங்க.
அது அட்டையெல்லாம் கட்டி எல்லாம் போட்டிருப்பாங்க. அவர் வந்து ஒரு நடிகர் வந்து வந்து உள்ள வந்து இருப்பாரா?
மருதக்கோட்டையில் அங்கே மெட்ராஸில் காய்கறி வாங்க போவா, நடிக்க போவாராம். பொண்டாட்டி பிள்ளையில காய்கறி வாங்கி அது போடுவாராம். அதே மாதிரியே இப்போ வந்து இந்த ராமநாடு ஓடுறோம் இங்கே வந்து ஒரு கொட்டையில் வந்து இருக்காருன்ட்டு இப்போ பூரு பேச கண்டு நான் சொல்கிறீங்க. அதுக்கு மேலே பேசுகிறேன்.
அப்படியே இல்ல இல்ல வரமாட்டார், வரமாட்டார். மருதையில இருக்காரு அந்த அவங்க சொல்றாங்கல்ல.
நடிகருக்கு நடிக்க போட அவன் பொண்டாட்டி பிள்ளை காய்கறி வாங்கி வந்து ஓடுறாங்களாம்ல. அப்புறம் அப்புறம் நான் போடல.
ஆமா போடுவே. அப்புறம் அப்புறம் வீட்டு குழம்புக்கு போய் அந்த போடுவேல்ல.
அதே மாதிரி இன்னைக்கு அவன் இப்படி தளத்தை பார்க்குறவே வந்து இங்கே உட்காந்துருப்பேன். அப்புறம் பார்க்க பண்ணிருப்பியா?
வரமாட்டேன், வரல வரல இந்த வரலன்னு இவங்க சொல்றாங்களே. அப்படி வந்துட்டு போயிட்டா,
வந்துட்டு போக மாட்டாரு. அவர் டயர் தான் போவாங்க.
வந்திருந்தா அம்மா வச்சுக்கோ, வந்திருந்தா சனம் வந்து இப்படி குமியாது.
என்ன பார்த்துட்டு பார்த்துட்டு போய்கிட்டே இருப்பாங்க. என்னப்பா இந்த வருது என்ன இந்த பார்த்துட்டு பார்த்துட்டு போயிடுவாங்கல்ல.
அவருக்கு ஒரு வேன் இருக்கு, வேனு ஏசி வேனு, அதுக்குள்ளதான் இருப்பாரு.
ம்
வீடு மாதிரி இருக்கும் ஏசி வேன்.
ம்
செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் ப்ளூ கலர் வேணாம்ப்பா அவர் வச்சிருக்குது, ப்ளூ கலரா. அந்த வேனில் வந்து பிளசரில் வந்து தருதி தருதி வந்து இப்படி வந்து இப்படி வந்து போனாராம். 11 மணிக்கு வந்தாராம். தைரியா பார்த்துட்டு போனாராம். நேற்று பேசுனாலும் இருக்கணும் உட்காந்துருந்தவளுக்கு. நீங்கள் பார்த்தா நான் கட்டை விட்டு ஓட்டுறியா பாருக்கா, கட்டை விட்டு ஓட்டியில் ஒரு சித்தாரி வந்து பேசினேன் பாரு.
இந்த இந்த ஒட்டுறாங்கல்ல
அவன் சொல்லிக்கிட்டு நேற்று பொது கற்பாய்க்கு இப்போ சொந்தக்காரலாம்ல
இவங்க இவர் சொல்றாரு, மருதையிலும் தங்கியிருக்காரு, இன்னைக்கு தான் வராரு. ரெண்டு பேர் சொல்றாரு. என்ன
அவர் வந்து இங்கே வந்து செவ்வாய்க்கிழமையே வந்துட்டார். இங்கே என்ன பார்க்க முடியும், வந்து கூட பார்த்துக்கு போங்க, இங்கே தான் இருக்காருன்ட்டு அவன் சொன்னேன். அந்த ஒல்லியானவே இந்த இது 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 ஓட்டுனவே அவர் கருப்பாய்க்கு சொந்தக்காரவா அவன்.
அட்டை ஓட்டுறவனா
ஆ
அது புஸ்ஸி ஆனந்த், புஸ்ஸி ஆனந்த் பேர் தெரியல, புஸ்ஸி ஆனந்த்
ஆமாப்பா. ஆ
புசி ஆணை அது என்ன எதுக்கு அந்த கொட்டைக்கு பேரா?
ஆனந்த் பொதுச் செயலாளர்
பொது சொல்லாரு. அவர் வந்துட்டு போனவர்.
புஸ்ஸி ஆனந்த்.
அதுக்கே அவருக்கு சொல்றாரு இப்படி.
தண்ணீர்
இங்கே பஸ் எப்படி போகுது?
எந்த வண்டி? ஆ ஆ வேறு பஸ்ஸை பாருங்க, ரூட் வண்டி. இது வந்து
தனமான வண்டி எப்படி தனம் தான் போகுது.
அன்னைக்கு வந்தவர்.